பாருங்க, கிளி நாவல் வந்து பழமே எடுத்துருக்கு, தெரியுதுங்களா? இந்த மாதிரி பிளாக் கலராக இருந்துச்சுன்னா நல்லா பழுத்துருச்சுன்னு அர்த்தம். இது நீங்கள் அப்படியே இப்படி எடுத்து கொத்து கொத்தா அது காய்ச்சிட்டே இருக்கும். ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு, கிட்டத்தட்ட ஏழுலேருந்து ஒரு எட்டு வெரைட்டி இருக்குது. ஸோ பலாலே வந்து எட்டு வெரைட்டி, எட்டு வெரைட்டியுமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான வெரைட்டி, டிஃப்ரெண்ட் கலரில் டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டில் இருக்கும். ஸோ இந்த ரெண்டு வெரைட்டியுமே உலகத்துலேயே ரொம்ப ரிச் டேஸ்ட்டு. இது பக்கங்கால மாங்கால கிட்டத்தட்ட ஒரு இருபது வெரைட்டி பக்கம் நம்மகிட்ட இருக்குது. இல்ஃப் அல்ஃபோன்சா, இமாம் பசந்த், பங்கனப்பள்ளி, கேசரு, மல்லிகா, சின்ன ரசம், பெத்த ரசம், அதை விட்டிங்கன்னா அப்புறம் மல்கோவா, செந்தூரா, பெங்களூரா வெரைட்டி, அந்த வெரைட்டி எக்ஸாட்டிக் வெரைட்டி எடுத்திங்கன்னா மியாசாக்கி, அப்புறம் வந்து கேட்டிமோன், நாம்டாக் மைய, banana mango, lemon item, orange item, அப்புறம் சாத்துக்குடி ஐட்டம், எல்லாமே சேர்ந்து ஒன்றா பார்த்துடலாம். ஸோ எல்லாமே வந்து லெமன் லெமன் ஃபேமிலி சேர்ந்தது தான், அதனால தான். ஸோ சீதாப்பழத்துலேயே வந்து ஒரு அஞ்சு வெரைட்டி இருக்குது. ஸோ ராம் சீதா, முல் சீதா, அப்புறம் வந்து கோல்டன் சீதா, நார்மல் சீதா, அப்புறம் வந்து ரெட் சீதா, அந்த நாலு வெரைட்டி வந்து நாலு வெரைட்டி இருக்குது. இது இல்லாமல் வந்து மாமி சப்போட்டா, அப்புறம் வந்து பிளாக் சப்போட்டாலாம் இருக்குது. அதிலே வந்து கிட்டத்தட்ட ஒரு ஏழு எட்டு வெரைட்டி இருக்குது. Taiwan pink, Taiwan white, Allahabad Safeda, Arka Kiran, L forty nine, red Japanese diamond guava, so இந்த மாதிரி ஒரு ஆறு ஏழு வெரைட்டி இருக்குது. ஸோ இதெல்லாம் வந்து வெல்வெட் ஆப்பிள். இது செடி பார்த்தீங்களா? ஸோ ஒரு மாதிரி பல பல பலன்னு தெரியும். இந்த ஆப்பிளே வந்து வெல்வெட் மாதிரி இருக்கும். மேலே கேட் ஐ ஃப்ரூட்டுன்னு சொல்லிட்டு ஒரு வெரைட்டி பாருங்க, இதெல்லாமே பூ எடுத்திருக்கு. அடுத்து வந்து காஃபி. நான் டெய்லியும் காஃபி குடிப்பீங்க, காஃபி குடிக்காம எனக்கு நாளே ஓடாதுங்கன்றவங்களால வந்து இது வாங்கி வைக்கலாம். இது வந்து எல்லா இடத்துக்குமே வர மாதிரி அடாப்ட் ஆகிருக்கு. அந்த மாதிரி கிராஃப்ட் பண்ண பிளான்ட்டு நல்லா இருக்கு. Hi guys, welcome to Somi nursery. So நான் ஆரியா.
வணக்கம்னா மாப்பிள, தேனியில இருந்து.
ஓகே, இன்னைக்கான வீடியோவில் வந்து நம்ம நம்மக்கிட்ட இருக்கிற எல்லா பிளான்ட் வெரைட்டியும் பார்க்க போகிறோம். ஸோ எல்லா எக்ஸாட்டிக்லேருந்து எல்லாமே ஏ டு செட் எல்லாமே பார்க்குறோம். ஸோ நீங்கள் முத முறையாக நம்ம சேனலுக்கு வந்திருந்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அந்த பெல் ஐக்கன் ஆலில் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் தொடர்ந்து வரும். ஸோ நம்மக்கிட்ட வந்து ஃபைவ் கேஜி, அப்புறம் fifty K G, one fifty K G மூணு வெரைட்டியில் வந்து நம்மக்கிட்ட பிளான்ட் இருக்குது. நம்ம தமிழ்நாடு ஃபுல்லாகவே டெலிவரி பண்ணுறோம். ஸோ இடம் எக்ஸாக்டாக எங்கே லொக்கேஷன் இருக்குன்னு கேட்டிங்கன்னா கிருஷ்ணகிரி டிஸ்ட்ரிக்ட் காரிமங்கலம் பக்கத்தில் அகரம்னு சொல்லிட்டு ஒரு வில்லேஜ். ஸோ அதுதான் நம்ம இருக்கிற எக்ஸாக்ட் லொக்கேஷன். ஓகே, நம்ம என்னென்ன வீடியோ என்னென்ன பிளான்ட் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தெளிவாக பார்த்துடலாம் வாங்க.
என்னையா ஓவரா பேசுறானே தவிர பாம்ப வெளிய விட மாட்டேங்கிறானையா.
ஸோ ஓகே கைஸ், ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிற வெரைட்டி வந்து பலா வெரைட்டி. ஸோ பலா வெரைட்டிலே வந்து ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு, கிட்டத்தட்ட ஏழுலேருந்து ஒரு எட்டு வெரைட்டி இருக்குது. ஸோ பலாலே வந்து எட்டு வெரைட்டி, எட்டு வெரைட்டியுமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான வெரைட்டி, டிஃப்ரெண்ட் கலரில் டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டில் இருக்கும். ஸோ மொதல் பார்க்குறது வந்து இந்த எவோரிக்குன்னு சொல்லிட்டு பக்கமாப்பா. ஸோ இது எவோரிக்குன்னு சொல்லிட்டு வெரைட்டி இங்கே பாருங்கள், எவோரிக், அப்புறம் வந்து ஜே தேர்ட்டி த்ரீ. இந்த ரெண்டு வெரைட்டியுமே உலகத்திலே ரொம்ப ரிச் டேஸ்ட்டு. இது பக்கம் வந்து காட்டணும், தெரியுதுங்களா? உலகத்திலே ரொம்ப டேஸ்ட் அதிகமாக இருக்கிற பலாப்பழத்தில் இது ரெண்டுமே மேஜர் ரோல். ஸோ இது எல்லாமே வந்து பியூர் வந்து கிராஃப்ட் பண்ண பிளான்ட்டு, கிராஃப்ட் பண்ண பிளான்ட்டு நம்மக்கிட்ட இருக்குது.
ரொம்ப ரெண்டுமே வந்து ரொம்ப நல்ல கண்டிஷனில் இருக்குது பிளான்ட். இதெல்லாமே வந்து எயிட் ஹண்ட்ரட் வரும். இந்த எவோரிக்குங்கிறது வந்து எயிட் ஹண்ட்ரட் வரும். இது உங்களுக்கு வந்து ஒரு த்ரீ ஃபிஃப்டி சம்திங் அந்த ரேஞ்சில் வரும். ஸோ அடுத்து அது விட்டிங்கன்னா இந்த ரெட் ஜாக்கு, இல்லை ரெட்டில் சித்து, சித் அண்ட் ரெட், இதுவும் வந்து உங்களுக்கு ரெட்டாக தான் வரும். இந்த ரெட் சித் ஜாக்குன்றதும் வந்து தெரியுதுங்களா, உங்கள் ரைட்டில் இருக்குது. இதுவும் உங்களுக்கு அந்த ரேஞ்சில் தான் வரும். ஸோ சித்து வந்து உங்களுக்கு ஒரு த்ரீ ஃபிஃப்டி அந்த ரேஞ்சில் வரும். இது red jack normal Vietnam red. So இந்த வியட்நாம் ரெட்டும் வந்து உங்களுக்கு டூ ஹண்ட்ரட் சம்திங் வரும். அப்புறம் வந்து இது வியட்நாம் எல்லோ, வியட்நாம் சூப்பர் எர்லின்னு சொல்லுவாங்க. சூப் சூப்பர் எர்லிலே வந்து வியட்நாம் ரெட்டு, பிங்க்கு, எல்லோ மூணு கலருமே வரும். இது வந்து இந்த எல்லோ வந்து இருக்கிறதுல எல்லாத்தோட சீக்கிரமாக வந்துடும் உங்களுக்கு பிளான்ட்டு. ஸோ பெரிய செடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு one and one and half இயர்ஸ்லேயே வந்து உங்களுக்கு காய் எடுக்க ஆரம்பிச்சிடும். ஸோ இதுவுமே உங்களுக்கு ஒரு டூ ஹண்ட்ரட் ருபீஸ் வரும். அப்புறம் வந்து இது பாருங்கள், இது வந்து கம்லெஸ் ஜாக்கு. ஸோ இந்த கம்லெஸ் ஜாக்குங்கிறது வேறு ஒன்றும் இல்லை, இந்த ஜாக்கில் வந்து நீங்கள் கட் பண்ணும்போது வந்து அந்த பிசு பிசுப்பு தன்மை இருக்காது. ஸோ அதுதான் இந்த கம்லெஸ் ஜாக்கு. ஸோ இது உங்களுக்கு வந்து ஒன் ஃபிஃப்டி ஒன் எயிட்டி அந்த ரேஞ்சில் வரும். ஸோ அப்புறம் வந்து இது நார்மல் நாட்டு வெரைட்டி. ஸோ நான் பண்ருட்டி பழான்னு சொல்லுவாங்க, எல்லோ. இது வந்து இது உங்களுக்கு எல்லோ கலரு. ஸோ இது நம்ம நாட்டு வெரைட்டிக்கு ஏற்ற ஒரு ஃப்ரூட் பிளான்ட்டு. இது வந்து நல்லா உங்களுக்கு ஈல்டு கொடுக்கும், நல்ல சூப்பரான வெரைட்டி. பலாப்பழ செடி வந்து வாங்கணும், அதோட டீட்டெயில்ஸ் வேணும்னா அந்த ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் எனக்கு எப்போனாலும் கால் பண்ணலாம். நீங்கள் வந்து எப்போனாலும் உங்களுக்கு தேவையான ஆர்டர்ஸ் வந்து புக் பண்ணிக்கலாம். ஸோ அடுத்த வெரைட்டி முன்ன வந்து பலா பார்த்தோம். ஸோ இப்போ மாங்கால மாங்கால கிட்டத்தட்ட ஒரு இருபது வெரைட்டி பக்கம் நம்மகிட்ட இருக்குது. இல்ஃப் அல்ஃபோன்சா, இமாம் பசந்த், பங்கனப்பள்ளி, கேசரு, மல்லிகா, சின்ன ரசம், பெத்த ரசம், அதை விட்டிங்கன்னா அப்புறம் மல்கோவா, செந்தூரா, பெங்களூரா வெரைட்டி, அந்த வெரைட்டி இருக்குது. இதெல்லாமே வந்து நார்மல் ட்ரெடிஷ்னலாக கிடைக்கிறது. அப்புறம் வந்து எக்ஸாட்டிக் வெரைட்டி எடுத்திங்கன்னா மியாசாக்கி, அப்புறம் வந்து கேட்டிமோன், நாம்டாக் மைய, பனானா மேங்கோ, இந்த வெரைட்டி எல்லாமே நம்மக்கிட்ட இந்த எக்ஸாட்டிக் வெரைட்டியுமே நம்மக்கிட்ட இருக்குது. ஸோ முதல்ல ட்ரெடிஷ்னலாக கிடைக்கிற வெரைட்டி பார்க்கலாம். ஸோ இது வந்து மல்லிகா வெரைட்டி. உங்களுக்கு மல்லிகா வெரைட்டிலாம் பாருங்கள், ஏன் ஹைட்டுக்கு இருக்குது பிளான்ட்டு. ஸோ நல்லா உங்களுக்கு ஸ்டெம் கீழே நல்லா தடிமனாக இருக்கிற மாதிரி இருக்குது. நல்லா என்னோட ஹைட்டாக இருக்குது, கிட்டத்தட்ட ஆறு அடி வருது இந்த ஒரு பிளான்ட்டு. ஸோ அதை விட்டிங்கன்னா மல்லிகாலாம் வந்து நல்லா லென்த்தாக உங்களுக்கு சாப்பிட நல்லா ஃப்ளஷ்ஷியாக இருக்கும் பிளான்ட்டு, பழம். ஸோ அப்புறம் இது விட்டு இது என்னதுன்னா கேசர். இங்கே பாருங்கள், கேசர் பார்த்தீங்களா, பூ எடுத்திருக்கு. கேசர் வந்து உங்களுக்கு செந்தூரா மாதிரி தான் இருக்கும், லைட்டாக ரெட்டிஷாக இருக்கும். ஸோ இந்த வெரைட்டினுமே நம்மக்கிட்ட இருக்குது. நல்லா உங்களுக்கு பாருங்கள், நல்லா ஒரு அஞ்சு அடி ஆறு அடி ஹைட்டாக இருக்கிற பிளான்ட்டு. ஸோ அப்புறம் அதை விட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து பெங்களூர் சாரி பங்கனப்பள்ளி. பங்கனப்பள்ளிங்கிறது வந்து ஆந்திராவில் ரொம்ப ஃபேமஸான வெரைட்டி. ஸோ ரெண்டு சீசன் கொடுக்கும் இந்த வெரைட்டி வந்து உங்களுக்கு வருஷத்துக்கு வந்து ரெண்டு டைம் வந்து ஈல்டு கொடுக்கும். ஸோ இதுவுமே வந்து இந்த இந்த மேங்கோ பிளான்ட் எல்லாமே வந்து ஒன் ஃபிஃப்டி அந்த ரேஞ்சில் இருக்கும். இது சொல்கிற எல்லா வெரைட்டியுமே வந்து உங்களுக்கு ஒன் ஃபிஃப்டி. எல்லாமே ஹோல்சேலாக எடுக்கிறதா இருந்தால் உங்களுக்கு நான் ரொம்ப லாட்டாக வந்து ப்ரைஸ் கம்மி பண்ணி தரேன். அப்புறம் வந்து செந்தூரான்னு சொல்லிட்டு மாங்காய் வெரைட்டி. செந்தூரா வந்து தமிழ்நாட்டில் ரொம்ப ஃபேமஸ். நல்லா உங்களுக்கு ப எல்லா தமிழ்நாட்டில் எங்கே எடுத்தீங்கனாலும் உங்களுக்கு செந்தூரா கிடைக்கும். ரெட் கலரில் இருக்கும் மாங்காய், பழுத்ததுக்கப்புறம் ஒரு ரெட் டிஷ்ஷாக இருக்கும். மல்கோவா, ஸோ மல்கோவா பிளான்ட்டு நம்மக்கிட்ட இருக்குது. ஸோ மல்கோவா இதுவும் வந்து சேலம் மல்கோவான்னு சொல்லுவாங்க, நிறைய பேர் இருக்குது. இதுக்கும் வந்து ரொம்ப டேஸ்டான வெரைட்டி. நம்ம தமிழ்நாட்டில் இதுவும் வந்து பயங்கர ஃபேமஸ்ஸு. அப்புறம் வந்து பெத்த ரசம் நல்லா பெரிய சைஸில் இருக்கும் அப்படின்னாலாம் நினைக்காதீங்க, சின்னசாக தான் இருக்கும்.
டேஸ்ட் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். அதாவது பெரிய டேஸ்ட், அதனால தான் பெத்த ரசம் அப்படின்னு. பெத்தன்னா பெருசு. ஸோ டேஸ்ட் சூப்பராக இருக்கும் இந்த வெரைட்டி. சின்ன ரசமும் பெத்த ரசமும் நல்லா இருக்கும். அதனால வந்து இதுக்கு பேர் அந்த ரைஸ் அந்த இது. அப்புறம் வந்து இது பெங்களூரா, பெங்களூரான்னு சொல்லுவாங்க. அப்புறம் வந்து கலெக்டர்னு சொல்லுவாங்க. அதை விட்டிங்கன்னா இதுக்கு நிறைய மல்டிபிள் பேர் இருக்குது இதுக்கு. அதை விட்டீங்கன்னா தோத்தாபுரி, இந்த வெரைட்டி எல்லாமே நிறைய பேர் இருக்குது இதுக்கு.
அட பாவி, ஆளை பார்த்தா டம்மி பீஸா இருக்க, பயங்கரமான ஆளா இருக்கேடா.
ஸோ இந்த வெரைட்டி வந்து ரொம்ப ஃபேமஸான வெரைட்டி. காயாக இருக்கும்போதே சாப்பிட்டீங்கன்னா நல்லா இனிப்பாக இருக்கும். அந்த மாதிரி ஒரு வெரைட்டி இது. எனக்கு ரொம்ப ஃபேவரட்டான மாங்காய் வெரைட்டி. ஸோ அடுத்து வந்தீங்கன்னா இப்போ கா எக்ஸாட்டிக் வெரைட்டி பார்க்கலாம். ஸோ மியாசாக்கி. ஸோ மாங்காலேயே இவர் தான் கொஞ்சம் கிங்குன்னு சொல்லலாம். பக்கம் வைப்பா, ஐயோ மாங்காலே பாருங்கள், இந்த மாங்காய் வெரைட்டி தான் வந்து உங்களுக்கு கிங்கு. ஸோ ஏன் சொல்கிறேன்னா ஜாப்பனீஸில் வந்து இந்த வெரைட்டி ஜாப்பனீஸ் வெரைட்டி தான் அது மியாசாக்கிங்கிறது. கிட்டத்தட்ட வந்து ஒரு கிலோவே வந்து ரெண்டு லட்சம் ரெண்டு லட்சத்துக்கு விற்றுருக்காங்க ஜாப்பனீஸில். அந்த ஜாப் ஜப்பான் சைடில் இருக்கவங்கலாம் வந்து. ஏன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குமா அந்த வெரைட்டி. நிறைய பேர் நம்மக்கிட்ட வந்து நிறைய பேர் வாங்கிட்டு போகிறாங்க. மியாசாக்கி தான் எனக்கு ஸ்பெசிஃபிக்காக வேணும்னு சொல்லிட்டு மியாசாக்கியே வந்து வாங்கிட்டு போகிறாங்க. ஸோ அப்புறம் வந்து நாம்டாக் my. So நாம்டாக் மைலே வந்து பர்பிள் இருக்குது, கோல்டு இருக்குது. ஸோ இங்கே நீங்கள் பார்த்துட்டு இருக்க வெரைட்டி வந்து இது வந்து கோல்டு வெரைட்டி. ஸோ இதுவுமே வந்து ரொம்ப சூப்பராக இருக்குது இந்த வெரைட்டி. நம்ம நர்சரியில் இதுவுமே நமக்கு அவைலபிளாக இருக்குது. ஸோ அப்புறம் அதை விட்டிங்கன்னா இங்கே பாருங்கள், பனானா மேங்கோ. ஸோ இது இப்படி தான் இருக்கும், பக்கம் வந்து காட்டுறேன். Okay, banana mango. So banana mango பாருங்கள், ஏன் ஹைட் இருக்குது, கிட்டத்தட்ட ஆறு அடி ஆறு அடி பக்கம் இருக்குது. இதுவும் வந்து சூப்பர் குவாலிட்டி. இலையெல்லாம் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்ட்டு. ஸோ பனானா மேங்கோ நம்மக்கிட்ட இருக்குது. நான் வாழைப்பழம் மாதிரி நல்லா லென்த்தாக வரும், அதனால தான் இது பனானா மேங்கோன்னு பேர். அப்புறம் வந்து கேட்டிமோன், நல்ல ரிச் டேஸ்ட்டாக இருக்கக்கூடிய ஒரு வெரைட்டி கேட்டிமோன் வெரைட்டி. ஸோ இதுவுமே இருக்குது. இங்கே பார்க்குற எல்லா வெரைட்டியுமே உங்களுக்கு வந்து எயிட் ஹண்ட்ரட் ருபீஸ் வரும். நம்ம தமிழ்நாடு ஃபுல்லாக டெலிவரி பண்ணலாம். எங்கனாலும் நீங்கள் என்ன பிளான்ட் மினிமம் ஒரு தௌசண்ட் ருபீஸுக்கு ஆர்டர் பண்ணுங்கள். ஆர்டர் பண்ணால் நம்ம உங்களுக்கு தமிழ் தமிழ்நாடு ஃபுல்லாக டெலிவரி பண்ணி கொடுத்துட்றோம். ஸோ அடுத்த வெரைட்டி பார்க்கலாம். ஸோ ஓகே, இப்போ அடுத்து வந்து இந்த லெமன் ஐட்டம், ஆரஞ்சு ஐட்டம், அப்புறம் சாத்துக்குடி ஐட்டம் எல்லாமே சேர்ந்து ஒன்றா பார்த்துடலாம். ஸோ எல்லாமே வந்து லெமன் லெமன் ஃபேமிலி சேர்ந்தது தான். அதனால தான் வந்து சேர்த்து, ஆனால் கொஞ்சம் உங்கள் நேரத்தை வேஸ்ட் பண்ணக்கூடாது இல்லையா, அதனால தான் கொஞ்சம் சேர்த்து வந்து சீக்கிரம் காட்டிடலான்ட்டு.
இவனுக முகரக்கட்டையெல்லாம் பார்த்தாக்க அவ்வளவு நல்லவனுக மாதிரி தெரியலையேடா.
சார், நீங்கள் மைண்ட் வாய்ஸ் நினச்சி சத்தமாக பேசிட்டு இருக்கீங்க.
ஆ.
ஸோ மொதல் வந்து ஸ்வீட் லெமன் பார்க்கலாம். இங்கே பாருங்க, ஸ்வீட் லெமனுங்கிறது வந்து இந்த மாதிரி வரும். பக்கம் வந்து காட்டு. ஸோ ஸ்வீட் லெமனுங்கிறது வந்து இந்த மாதிரி வரும். ஸோ உங்களுக்கு அப்படியே இதுலேயே வந்து காய் வந்து எல்லோ கலராக ஆரஞ்சு கலராக மாறினோடனே நம்ம எடுத்து அப்படியே சாப்பிட்லாம். ஸோ அந்த வெரைட்டி. அப்புறம் பார்த்தீங்கன்னா இது வந்து ரெட் லெமன். ஸோ லெமன்லேயே வந்து வெளியே தோல் அவுட்டர் ஷெல்லெல்லாம் பார்க்கும்போது வந்து உங்களுக்கு க்ரீனாக தான் இருக்கும். நீங்கள் அதை கட் பண்ணிங்கன்னா உள்ளே பார்க்கும்போது அந்த ஃப்ளஷ் எல்லாம் வந்து ரெட்டாக இருக்கும். ஸோ அதுதான் ரெட் லெமனு. நல்லா ஃபேன்சியாக உள்ளே பார்க்கறதுக்கு நல்லா இருக்கணும், நல்லா தலை தலைன்னு சிவப்பாக இருக்கணுன்ற ஆசைப்படுறவங்களாம் வந்து இது வாங்கலாம் தாராளமாக. ஓகே, அடுத்து வந்து மினி மொசம்பி. ஸோ சாத்துக்குடியிலே வந்து உங்களுக்கு குட்டி குட்டிஸாக வந்தால் எப்படி இருக்கும், ஸோ அந்த வெரைட்டி இது. அதுவும் நம்மக்கிட்ட இருக்குது, தெரியுதுங்களா? ஸோ இந்த இதெல்லாம் வந்து உங்களுக்கு ஸ்வீட் லெமனெல்லாம் உங்களுக்கு வந்து ஒன் எயிட்டி வரும். ரெட் லெமன் வந்து டூ ஃபிஃப்டி வரும். அப்புறம் இது வந்துங்கன்னா உங்களுக்கு ஒரு டூ ஹண்ட்ரட் டூ ஃபிஃப்டி வரும். அப்புறம் வந்து ஆரஞ்சு. ஸோ ஆரஞ்சுலேயே பாருங்கள் இவ்வளோ ஹைட் இருக்குன்னு, கிட்டத்தட்ட ஒரு அஞ்சடி இருக்குது. ஆரஞ்சுலேயே வந்து நம்மக்கிட்ட வந்து கமலா ஆரஞ்சு, நாக்பூர் ஆரஞ்சு ரெண்டு இருக்குது. ஸோ ரெண்டுமே வந்து நல்ல வெரைட்டி. உங்களுக்கு தேவையான ஸ்பெசிஃபிக் ஏற்ற மாதிரி நான் உங்களுக்கு பிளான் பண்ணி கொடுத்துடலாம். ஸோ இது வந்து உங்களுக்கு ஒரு ஒன் ஃபிஃப்டி வரும். அப்புறமா எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த பாரி ஒன் சாத்துக்குடி தெரியுதுங்களா? ஸோ பாரி ஒன் சாத்துக்குடி நம்மக்கிட்ட இருக்குது. ஸோ இந்த வெரைட்டியுமே வந்து உங்களுக்கு ஒரு ஒன் ஃபிஃப்டி வரும். நல்ல பெரிய சைஸில் வரும் காய், உள்ள ஃப்ளஷ்ஷும் வந்து நல்ல சதைப்பற்றோடு இருக்கும். அப்புறம் வந்து முன்ன கேள்வி சொன்னேன் இல்லைங்களா, பெத்த ரசம். பெத்த ரசம் மாதிரி பெத்த சைஸில் ஆரஞ்சு வந்து எப்படி இருக்கும், பப்ளி மாசுன்னு சொல்லுவாங்க, பொமெலோ ஃப்ரூட் அப்படின்னு சொல்லலாம். இது செடி சின்னதாக தானே இருக்குது, ஆனால் அங்கே பாருங்கள் இதில் எவ்வளோ பூ எடுத்துருக்கு பார்த்தீங்களா? இது எல்லாமே பூ. ஸோ சீக்கிரமாகவே வந்துடும் உங்களுக்கு, இவ்வளோ பெரிய பெரிய சைஸில் வரும். ஸோ அப்புறம் வந்து சீட்லெஸ்ஸு. ஸோ ஓகே, அடுத்த வெரைட்டி பார்க்குறது வந்து சீட்லெஸ். சீட்லெஸ்ஸுங்கிறது வந்து லெமன் தான். லெமன் தான் நல்லா இவ்வளோ பெருசு. நீங்கள் படத்துலலாம் பார்க்குறீங்க பார்த்தீங்களா? நீங்கள் படத்துலலாம் பார்க்குற மாதிரி வந்து இது பெரிய சைஸில் வரும். ஸோ அதில் ஆனால் வந்து உங்களுக்கு விதை இருக்காது. உங்களுக்கு எப்படி எல்லோ கலராக இருக்கும், லெமன் மாதிரியா இருக்கும். கட் பண்ணிங்கன்னா சுத்தமாக அதில் சீடு இருக்காது. அதே மாதிரி ஃப்ளஷ்ஷும் அதிகமாக இருக்கும். ஸோ அந்த வெரைட்டி இது. ஸோ இது வந்து உங்களுக்கு ஒரு டூ ஹண்ட்ரட் ருபீஸ் வரும். ஸோ இதுவும் முன்ன பார்த்த பப்ளி மாஸ்லேயே வந்து அது எல்லோ, இது வந்து ரெட்டு. ஸோ ரெண்டு கலரில் இருக்குது. அப்புறம் வந்து லெமனு. ஸோ இது பாருங்கள், இது வந்து பாலாஜி லெமன். இப்போ தான் நல்லா கீழே இலையெல்லாம் விழுந்து த புதுசாக துளிர் விட்டுருக்கு. லெமன்லேயே வந்து நம்மக்கிட்ட வந்து பாலாஜி லெமன், மார்க்கெட் லெமன், அப்புறம் தாய்ப்பட்டி லெமன் மூணுமே இருக்குது. எண்பது, நூறு, நூற்றி இருபது அந்த ரேஞ்சில் இருக்கும். ஸோ மூணுமே நல்ல வெரைட்டி. எல்லா வெரைட்டியுமே இதெல்லாம் வந்து சிட்ரஸ் வெரைட்டி, இதெல்லாமே நம்மக்கிட்ட இருக்குது. ஸோ ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு வந்து நீங்கள் கால் பண்ணுங்கள், இல்லை வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நீங்கள் என்ன பண்ணாலுமே உங்களுக்கு வந்து கேட்லாக் வரும். ஸோ அடுத்த வீடியோ அப்படி பார்க்கலாம். அடுத்து வந்து இப்போ சிட்ரஸ் வெரைட்டி எல்லாம் பார்த்துட்டோம், சீத்தாப்பழம் வெரைட்டி பார்க்கலாம். ஸோ சீத்தாப்பழத்துலேயே வந்து ஒரு அஞ்சு வெரைட்டி இருக்குது. ஸோ ராம் சீதா, முல் சீதா, அப்புறம் வந்து கோல்டன் சீதா, நார்மல் சீதா, அப்புறம் வந்து ரெட் சீதா, அந்த நாலு வெரைட்டி இருக்குது. முதல்ல ராம் சீதா பார்க்கலாம். ஸோ ராம் சீதா வந்து இந்த மலையோரங்கள்லாம் வந்து நிறைய காய்ச்சி இஷ்டத்துக்கும் காய்ச்சிருக்கும். நல்ல ரொம்ப ஒரு மெடிசல் வேல்யூ இருக்கிற ஃப்ரூட்டு. ஒரு மாதிரி ராமர் கலரில் வரும். ஸோ மேக்ஸிமம் எங்கள் ஏரியா சைடில் அது மாதிரி தான் சொல்லுவாங்க. அந்த க அந்த சை அந்த கலரில் வரதுனால வந்து இதுக்கு வந்து ராம் சீதான்னு பேர். அப்புறம் வந்து முள் சீதா. ஸோ முள் சீதா பேருக்கு ஏற்ற மாதிரியே வந்து இந்த சீதா பழத்துலேயே வந்து வெளியே அவுட்டர் ஷெல்லாம் முள்ளுக்கு முள்ளு முள்ளாக இருக்கும். ஸோ அதனால் வந்து இது முள் சீத்து முள் சீதா. ஆள் பார்க்கறது தான் வந்து ரஃப்பாக இருக்குவார், ஆனால் வந்து ஒரு ரொம்ப நல்ல ஆள். ஸோ உள்ளே வந்து சாப்பிட்டீங்கன்னா அவ்வளோ ஒரு மெடிசனல் வேல்யூ, ரொம்ப நல்லா இருக்கும் உங்களுக்கு. கேன்சருக்கெல்லாம் வந்து இது இலையெல்லாம் பவுடர் பண்ணி கேன்சருக்கு மருந்தாக யூஸ் பண்ணுறாங்க. ஸோ இது இது பேரே வந்து கேன்சர் ஃபுட்டுன்னு தான் சொல்லுவாங்க.
அடுத்து வந்து N K M gold, so N M K gold sorry, நல்லா கோல்டன் சீதான்னு சொல்லுவாங்க. நீங்கள் கடையோரெல்லாம் வாங்கி பார்த்தீங்கன்னா ஒரு சீத்தாப்பழமே வந்து கிட்டத்தட்ட ஒரு அரை கிலோ பக்கம் வரும். ஸோ அவ்வளோ ஒரு பெரிய ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற வெரைட்டி இது. இதுவுமே நம்ம நர்சரியில் இருக்குது. ஸோ இதெல்லாமே வந்து ஒன் ஃபிஃப்டி அந்த டூ ஹண்ட்ரட் ரேஞ்சுக்குள்ளே. இது வந்து ரெட் சப் ரெட் சீதா தெரியுதுங்களா? உங்களுக்கு ஃபோட்டோவில் காட்டுறேன் பாருங்கள், ரெட் சீதா. ஸோ இது இலையுதிர் காலம் இப்போ, அதனால் வந்து இலை கம்மியாக தான் இருக்கும். உடனே நீங்கள் வச்ச உடனே உங்களுக்கு துளிர் விட்டு உடனே வர ஆரம்பிச்சிடும். ஸோ இந்த வெரைட்டியுமே இருக்குது. உங்களுக்கு வந்து ஒரு ஒன் ஃபிஃப்டிலேருந்து அப் டு டூ ஹண்ட்ரட் வரைக்குமே இருக்கும் இந்த வெரைட்டி. ஸோ ஸோ மக்களே, அடுத்த வெரைட்டி பார்க்குறது வந்து இதெல்லாமே வந்து சப்போட்டா வெரைட்டி. சப்போட்டா வெரைட்டிலேயே வந்து நம்மக்கிட்ட வந்து நாலு வெரைட்டி இருக்குது. இது இல்லாமல் வந்து மாமி சப்போட்டா, அப்புறம் வந்து பிளாக் சப்போட்டாலாம் இருக்குது. அதெல்லாமே வந்து கொஞ்சம் எக்ஸ்பென்சிவ் வரும். அப் டு வந்து பத்தாயிரம் ரூபா, ஏழாயிரம் ரூபாலேருந்து பத்தாயிரம் ரூபா வரைக்குமே வரும். ஸோ அது நம்மக்கிட்ட ஆர்டர் பேசஸ் தான் எல்லாமே. ஸோ இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்க வெரைட்டி வந்து இது கிரிக்கெட் பால் சப்போட்டா. ஸோ இந்த சப்போட்டாவே வந்து நல்லா ரவுண்ட் ஷேப்பில் பெரிய பெரிய சைஸில் வரும், குண்டு குண்டா கிரிக்கெட் பால் மாதிரி வரும். ஸோ அதனால் இதுக்கு வந்து கிரிக்கெட் பால் சப்போட்டான்னு பேர். இதெல்லாமே வந்து ஒரு ஒன் ஃபார்ட்டி ஒன் ஃபிஃப்டி அந்த ரேஞ்சுக்கு வரும். ஸோ அப்புறம் இது விட்டிங்கன்னா இது பனானா சப்போட்டா. ஸோ சப்போட்டாவே வந்து நல்லா லென்த்தாக இவ்வளோ லென்த்தில் வரும். ஸோ அதனால் இது வந்து பனானா சப்போட்டா. நம்மக்கிட்ட வந்து பனானா மேங்கோ மாதிரியே தான், பனானா மேங்கோ மாதிரியே இதுவும் லென்த்தாக வரதுனால பனானா சப்போட்டான்னு இதுக்கு பேர் வந்துச்சு. ஸோ இது உங்களுக்கு பனானா சப்போட்டா மட்டும் ஒரு டூ ஃபிஃப்டி அந்த ரேஞ்சில் வரும். அப்புறம் வந்து காலிப்பதி, எல்லா ஏரியாலையும் வந்து நாட்டு வெரைட்டின்னு தான் கொடுப்பாங்க. காலிப்பதின்ட்டு நல்லா கொஞ்சம் லென்த்தாக ரவுண்டாகவும் கலந்த மாதிரி இருக்கும். ஸோ இது நல்ல ஈல்டு கொடுக்கும். இது என்னோட ஹைட்டு பாருங்கள், என்னோட வந்து இதுக்கு கிட்டத்தட்ட ஆறு அடி பக்கம் இதோட ஹைட் இருக்குது. இது உங்களுக்கு ஒரு ஒன் ஃபிஃப்டி ஒன் சிக்ஸ்டி அந்த ரேஞ்சில் வரும். அப்புறம் வந்து இது கொஞ்சம் ஸ்பெஷல் சப்போட்டாலே வந்து இது ரெட் சப்போட்டா. இது வந்து உங்களுக்கு கட் பண்ணிங்கன்னா உள்ளே வந்து அந்த லெமன், ரெட் லெமன் சொன்னேன் பார்த்தீங்களா, அதே மாதிரி இதை கட் பண்ணும்போது வந்து உள்ள ரெட் கலராக இருக்கும். இது வந்து உங்களுக்கு ஒரு த்ரீ ஃபிஃப்டி ரேஞ்ச் வரும். ஸோ இந்த வெரைட்டியுமே நம்மக்கிட்ட இருக்குது. ஸோ அடுத்து வந்து கொய்யா வெரைட்டியை பார்க்கலாம்.